வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, கெட்டித்தன்மை உள்ள விந்துவில் நீர்த்து போகாமல் இருக்க என்னென்ன வழிகளை ஃபாலோ பண்ணணும்? அதாவது விந்து வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து பேஸ்டியாக இருக்கணும், திக்காக இருக்கணும், திடமாக இருக்கணும், திடகாத்திரமாக இருக்கணும். ஸோ இந்த விந்து வந்து டைல்யூஷன் அதிகமாகிறப்ப, நீர்த்து போகிறப்ப அதில் உயிரணுக்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. விந்தில் இறந்த செல்கள் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து விந்தை நல்லா மெழுகு மாதிரி பார்த்துக்கணும். விந்துக்கு ஒரு அடுத்த பேர் என்ன அப்படின்னா தாதுன்னு சொல்லுவோம். விந்தை வந்து சிவம்னு சொல்லுவோம். படைப்பு திறனை தனக்குள் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான பொருள் எது அப்படின்னா அது விந்து தான். சரியா? ஸோ ஒரு ஆணுக்கு வந்து விந்துன்றது அவனுடைய மஸ்குலின் பவரை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த மஸ்குலின் பவர் இருந்தால் தான் நாய் சத்தம் கேட்க பாருங்கள், அது மாதிரி கத்த முடியும். இல்லைனா வந்து சவுண்டே கொடுக்க முடியாது. ஒரு நாய் கத்துது அப்படின்னா அதுக்கு நல்லா மஸ்குலின் பவர் இருக்குது, அதான் கத்துது. சரியா? ஸோ அப்போ அதுக்கு என்னென்ன வழிகளை ஃபாலோ பண்ணணும்? ஆரோக்கியமான விந்தணுக்கள் இருக்கணும்னா எப்போவுமே திக்காக இருக்கணும் அப்படின்னா 21 நாளைக்கு ஒருக்க செக்ஸ் பண்ணோம்னா எப்போவுமே விந்து வந்து சேதாரம் ஆகாது. பெண்களுக்கு எப்படி 28 நாளைக்கு ஒருக்க வந்து பீரியட்ஸ் ஆகும், அதுக்கடுத்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனசு வந்து ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷனுக்கு ஏங்கக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து ஹார்மோன் சுழற்சி இருக்கும். சரியா? அப்போ தன்னுடைய கணவனை, ஏங்க சீக்கிரம் வாங்க, வீட்டுக்கு வாங்க, இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச பால் பாயாசம் பண்ணியிருக்கேன், இல்லை பால் பணியாரம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய காலங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து பீரியட்ஸ் ஆகி ஒரு வாரத்துக்குள்ளே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஹார்மோன் வந்து இச்சையை தூண்டக்கூடிய காலம். ஒரு ஆணுக்கு வந்து 21 நாளைக்கு ஒருக்க அவன் செக்ஸ் பண்ணுறான் அப்படின்னா இந்த விந்து வந்து எப்போவுமே திக்காக தான் இருக்கும். அவனுக்கு அந்த விந்து ஸ்கலிதம் பண்ணக்கூடிய நேரங்களில் வந்து நல்லா அற்புதமாக வந்து ஒரு இன்ப நிலை கிடைக்கும். இந்த விந்து சக்தி அப்படின்றது வந்து கண், காது எல்லா இடத்துலையும் அந்த விந்து சக்தி வந்து கண் எதெல்லாம் வந்து நுகர்வுக்கு உரிய உறுப்புகளோ, கண், காது, மூக்கு, நாக்கு, ஸ்கின்னு எல்லாத்துலேயுமே உணர்ச்சியை வந்து தேக்கி வைக்கக்கூடிய தன்மை வந்து விந்துக்கு உண்டு. ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா மருத்துவர்கள் பரிசோதிக்கிறப்ப கண்ணில் தான் பார்ப்பாங்க. அந்த கண்ணில் வந்து அந்த விந்து சக்தி ஒரு உந்து சக்தியாக இருக்கணும். இல்லை இறந்த பிறகு ஒரு ஆண் இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஆண் உறுப்புலேருந்து விந்து லேசாக ஸ்கலிதம் உண்டாகும், தானாகவே வரும். இந்த இரண்டு மெத்தடாலஜியில் தான் வந்து இறப்பு நிலையவே கணிக்க முடியும். அப்போ இதன் மூலம் ஒரு உயிர் துளின்றது வந்து ஒரு ஆணுக்கு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ விந்து வந்து அதீதமாக உருவாக உருவாக அபாரமாக உருவாக தான் அவனுடைய செயல்பாடு நல்லாயிருக்கும். ஸோ வந்து அவனுடைய ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். விந்து இல்லை அப்படின்னாலே, விந்து குறைஞ்சா அவனோட ஃபங்க்ஷன் இருக்காது. இப்போ கைப்பழக்கம் பண்ணுறதுலே நாம் நிறையா பார்ப்போம். கைப்பழக்கம் ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னா தொடர்ந்து ஒருத்தன் கையடிப்பான். மாதத்தில் 30 நாளும் கையடிப்பான். அவனுக்கு வந்து அடுத்த நாள் வந்து வேலை செய்கிறது சிரமமாக இருக்கும். ஒன்று சும்மா படுத்துகிட்டே இருப்பான், இல்லை வந்து முதல் நாள் நிகழ்ச்சியை நினச்சிக்கிட்டே இருப்பான். அதிலே காலம் ஓடி போகும். ஆக்கப்பூர்வமான செயல்பாடு எதுவுமே அவனால் வந்து பண்ண முடியாது. விதைகளில் பாதிப்பு வந்துடும். இப்படி பல்வேறு விஷயங்கள் நாம் சொல்லலாம். அப்போ வந்து விந்து வந்து திக்காக இருக்கணும் அப்படின்னா உடல் உறவு விஷயத்தில் கொஞ்சம் வந்து ஒரு நிலைப்பாடாக வச்சுக்கணும். இத்தனை நாளைக்கு ஒருக்க தான் உடல் உறவு அப்படின்ற நிலையில் இருந்தாலும் விந்து திக்காக இருக்கும். விந்து திக்காக மாற்றக்கூடிய ரத்னபுருஷ், ஓரிதழ் தாமரை, கோகிலாட்சா இதெல்லாம் கொஞ்சம் ரெகுலராக எடுக்கிறப்ப விந்து திக்காக இருக்கும். அடுத்து பனங்கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பூனைக்காளி, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப நல்ல விந்து திக்காக இருக்கும். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்ப விந்து திக்காக இருக்கிறத நாம் பார்க்க முடியும். அத்திப்பழம் விடாமல் ஒரு 4 அத்திப்பழம் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்பையும் விந்தை வந்து திக்காக வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள், வெந்தயம் சாப்பிட்றது, வெண்டைக்காய் எடுத்துக்கிறது, சோத்துக்கத்தாழை சாப்பிட்றது, மாதுளம்பழம் எடுத்துக்கிறது, கசகசா சிறு அளவில் கசகசா எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து விந்தை வந்து நல்ல ஒரு நிலைப்புத்தன்மைக்கு கொண்டு போகும். சதாவரின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்கரா கிழங்கு, இதையும் நீங்கள் வந்து உணவு முறைகளை சேர்த்துக்கிறப்ப ஆனால் விந்தை வந்து நீங்கள் வந்து அப்படியே திக்காக வச்சுக்க முடியும். தண்ணி மாதிரி இருக்கிற விந்தை வந்து நல்ல திக்காக வச்சுக்கிறதுக்கு உணவு முறைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதீத உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும். இளநீர் எடுத்துக்கிறது, தேங்காய் சாப்பிட்றது, தேங்காய் பால் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து விந்தை வந்து திக்காக வச்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான உணவு முறைகள், மருந்து முறைகள். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்றென்றைக்குமே வந்து உங்களுடைய விந்தை வந்து நல்லா திக்காக திடகாத்திரமாக வச்சுக்க முடியும். ஸோ நீர்த்த விந்து வந்து தரிகட்டு ஓடும், தடுமாறி ஓடும். அது மாதிரி திக்காக இருக்கக்கூடிய விந்து வந்து நிறுத்தி நிதானமாக செயல்படும். செக்ஸில் வந்து நீண்ட நேர போக இன்பம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஆண்கள் எப்பொழுதுமே வந்து விந்தை திக்காக திடகாத்திரமாக வச்சுக்கக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறது நல்லது என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.